குயிலை பிடிச்சி கூண்டில் அடிச்சு அட்டை போட சொல்கிற உலகம்.
என்னம்மா ஆச்சு தர்ஷினி, இவ்வளோ சோகமாக பாப்பா பாட்டு பாடிட்டு இருக்க?
என்னம்மா பண்ணுறது, ஸ்கூல் வேற ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. பாவம், உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறதுக்கு வீட்டில் யாருமா வேலை செஞ்சு தருவா?
நாங்களாம் பார்த்துக்கிறோம்மா அந்த வேலையை, நீங்கள் ஸ்கூலுக்கு போங்கம்மா. எப்படா ஸ்கூல் திறக்க போகிறாங்களோன்னு இருக்கு எனக்கு. நீங்கள் வேற. சரி, இந்த புக்ஸுக்கெல்லாம் நீங்கள் தான் அட்டை போட்டிங்களா?
ஆமாம், நம்ம புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம்ல, நல்லா அட்டை போட்டுட்ருக்கேன்.
சூப்பராக போட்டிருக்கீங்களே. Very good, very good Dharshini. இதெல்லாம் என்ன கிளாஸ்க்கு புக்ஸ் இதெல்லாம்?
Fifth standard. பாருங்க மக்களே, இந்த பச்சை புள்ளைக்கு எவ்வளோ புக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே class works.
Okay okay okay. பாடா, இவ்வளோ புக்ஸ்க்கு தர்ஷினி அட்டை போட்டா, இன்னும் இந்த புக்ஸ்க்கெல்லாம் எப்படி அட்டை போடுவீங்க நீங்கள்?
ஸோ மம்மி வந்து கேட்டாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு நோட்க்கு, ரூல் நோட்க்கு இருந்தெல்லாம் எப்படி அட்டை போடுறது நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு நோட்டுமே வந்து ஈக்குவலாக வச்சுக்கணும்.
அதாவது நாலு டைரக்ஷன் வந்து ஈக்குவலாக இருக்கணும்.
ஆமாம்,
ம்
அதுக்கப்புறம் இப்போ இங்கே ஈக்குவலாக வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெண்டு நோட்டையுமே அட்டை வந்து ஈக்குவலாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு நோட் எடுத்துட்டு இப்போ இப்போ இந்த அட்டையை வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈக்குவலாக ஈவனாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஸ்கேல் வச்சு கட் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த அட்டையை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இந்த நோட், இந்த ஒரு அட்டையை எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த நோட் இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த அட்டையை வந்து ஈவனாக வந்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் இப்படி நல்லா பின்னாடி தள்ளிக்கணும். அப்புறம் இங்கே கார்னர்ஸில் எல்லாமே நல்லா வந்து ஷார்ப் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உள்ளே. ஸோ ரெண்டு பக்கமே வந்து ஈக்குவலாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஈக்குவலாக இல்லைன்னா நம்ம லைட்டாக வந்து இந்த பக்கம் தள்ளிக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு சைடுமே நல்லா ஈக்குவலாக இருக்குது. இப்போ அந்த நோட்டுக்குள்ளே இருக்க இதுவை எடுத்து நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம் உள்ளே. ஸோ இப்போ இந்த பக்கமும் அந்த மாதிரி உள்ளே தள்ளி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்கேல் எடுத்து அந்த சைடில் கார்னர்ஸ் எல்லாமே கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ கார்னர்ஸ் எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த கார்னர்ஸ் எல்லாமே கட் பண்ணோம் இல்லையா, அந்த கார்னர்ஸ் எல்லாமே எடுத்து அந்த நோட்டோட அட்டைக்குள்ளே வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே நல்லா நீட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி. இப்போது இந்த பக்கம். ஸோ இப்போ நாலு சைடுமே நல்லா வந்து நம்ம அந்த அட்டையை வந்து ஃபோல்ட் பண்ணி இன்செர்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ மேலே டாப்பில் இருக்கு இல்லையா இது, ஸோ அதில் வந்து இப்போ நம்ம ஒரு சைடு வந்து ரெக்டாங்கிள் மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு, சாரி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி ஷேப்பை வச்சுக்கிட்டு, அப்புறம் லெஃப்ட் சைடும் அதே மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி ஷேப் வச்சுக்கிட்டு அப்புறம் நல்லா இந்த மாதிரி ஷார்ப் பண்ணிக்கணும் சைடில். அப்புறம் அட்டை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து இதை இன்செர்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அதே மாதிரி நாலு சைடும் நம்ம நல்லா இன்செர்ட் பண்ணிக்கணும். ஸோ நல்லா அந்த கார்னர்ஸில் ஷார்ப்ஸில் வந்து நல்லா ஷார்ப் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக நம்மளுக்கு உள்ளே போகும்.
ஸோ நல்லா இப்போ உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த பக்கம் அதை திருப்பி இந்த பக்கமும் நல்லா இன்செர்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நாலு சைடுமே நம்ம நீட்டாக வந்து இன்செர்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் ஸ்டாப்லர் போட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் வந்து ஸ்டாப்லர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு போகணும். அப்புறமா சென்டரில் ஸோ அதுக்கப்புறமா இந்த பக்கமாக திரும்பி அதே மாதிரி போடணும். ஸோ இப்போ நம்ம ஸ்டாப்லர் நீட்டாக போட்டாச்சு. இப்போ நீட்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு நோட் புக். ஸோ இப்போ நம்ம லேபிள் ஒட்டிடலாமா? ஸோ லேபிளும் வந்து நீட்டாக ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக ஒட்டணும். ஸோ இப்போ நீட்டாக நம்ம போட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம நோட் ரெடி. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் பர்த்டேவோ அவங்களுக்கு என்னோட many many happy returns of the day. Okay, bye.